வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் பதினைந்து, குருவின் மேன்மை. இறைவெளியே அருளரசாய் எங்கும் நிறைந்துள்ள தெய்வம் என்று காட்டி இயக்க மூலம் விண்துகளோ இறைவெளியின் நுண்பகுதி என்று உணர்த்தி முறையாக விண் சுழன்று முழு ஆற்றலை அலையாய் இடைவிடாமல் மோதுங்கால் இருப்பு நிலையோடு உரசி முட்டைகள் போல் கோடி கோடி மறைபொருளாம் நிழல்விண்கள் மா ஆற்றலாய் எழுந்து வெளியில் சேர மாய உரு காந்தமென மாறியே அக்காந்தம் விண்கூட்டொக்க நிறைவெளியில் விண்களிடை நேரழுத்தம் ஒளி ஒளியாய் மனம் சுவையாய் நிலையோடு அலை கருமையம் நியதிகளை விரித்துரைத்த குருவே வாழ்க. குருவினுடைய மேன்மையை அருட்தந்தை இந்த கவியில் என்ன அற்புதமாக சொல்லியிருக்கார் பாருங்க. மூணாம் கிளாஸ் படித்த ஒருத்தர் எழுதின கவிதைனா யாராவது நம்புவாங்களா? என்ன ஒரு சயின்ஸ் இன் டெப்த், எத்தனை அழகாக சொல்கிறாரு. இந்த பிரபஞ்சத்தில் ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. ஒன்று இறைநிலை, மற்றது அதிலிருந்து எழுந்த அதன் நுண்பகுதியான அலை, விண், அணு. இந்த இறைவெளி தான் அருளரசாட்சி செய்கிறது. எங்கும் நிறைந்து தெய்வம் என்ற நிலையில் அவனன்றி ஓர் அணுவும் அசையாதுன்னு பெரியவங்க சொன்னாங்க இல்லையா? அதுபோல ஒரு ஆட்சியின்றி ஆளுகின்ற அந்த இறைநிலை, அதனுடைய இயக்கம் அந்த நுண்பகுதி விண் சுழன்று கொண்டே இருக்கிறது. சுற்றிலும் வெளி அழுத்துவதால், அப்படி இடைவிடாத தற்சுழற்சியால் அதிலிருந்து உண்டாகின்ற அந்த விரிவு அலை இருப்பு நிலையோடு உரசும் பொழுது உண்டாபவைதான் நிழல்விண்கள். மகா பெரிய ஆற்றல். ஏனெனில் அதுதான் காந்தம்.
அந்த காந்தம் விண்களின் அடர்த்தி நிலைக்கேற்ப அழுத்தமாக, ஒலி ஒலியாக, சுவை மணமாக மாற்றம் பெறுகிறது பஞ்சபூதங்களில். அதே காந்தம்தான் உயிரினங்களில் கருமையமாக இயங்குகின்றது. இப்படி இருப்பு நிலை, இயக்க அலை, உயிரினங்களில் கருமையம் அனைத்தையும் விரிவாக எடுத்துரைத்த குருவின் திருவடிகளை வணங்கி மகிழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.